வணக்கம், welcome to Pan Kitchen. இது என்னன்னு பார்த்தாக்கா ஒரு க்ரீன் டீ. மலேசியாலேருந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேக்கெட் இதே மாதிரி கொடுத்தாங்க. நான் இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். வந்த உடனே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் வச்சா என்ன ஆகுமோ தெரியலன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது பார்க்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, திருப்பதியிலலாம் இந்த மிளகு வடை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இது எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இவ்வளோ கெட்டியாக இருக்கா, இல்லை வெளியில் வச்சானாக்கா கொஞ்சம் இலகி உடைக்கிறதுக்கு வருமாங்கிறது தெரியல. என் பையன் வந்து வேறு மாதிரி இருக்குமா இதே பார்க்குறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வந்து நான் அதை அதுலேருந்து நான் கொஞ்சமாக உதுத்து, இவ்வளோ தேவை கிடையாது, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஒருத்தருக்கு தான் நான் போட போகிறேன். நான் மட்டும்தான் க்ரீன் டீ குடிப்பேன், மற்ற யாரும் எங்கள் வீட்டில் குடிக்க மாட்டாங்க. இந்த டீ மேக்கர் அதில் போட்டுட்டு நான் வந்து வச்சுட்டு சுடு தண்ணி ஊற்ற போகிறேன். இதில் அது உள்ளே போகவே இல்லை, நான் உடச்சிட்டு தான் போடணும். அதை அதை உடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதை அப்படியே சைடில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சுடு தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வைக்கலாம். இதில் வந்து எந்த ஃப்ளேவருமே இல்லை, ஒரு காய்ந்த இலையோட ஃப்ளேவர் தான் கிடைக்கிது. நல்லா ஹாட் வாட்டராக இருக்குது. இப்போ நான் அதில் ஊற்றுறேன். இந்த அளவுக்கு போதுமானது. ஆனால் நான் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றுறேன். இந்த க்ரீன் டீ வந்து குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தாக்கா, எனக்கு வந்து நான் வந்து ஒரு டைம் தான் ஒரு நாளைக்கு குடிக்கிறேன். அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஒரு முறை குடிப்பேன். இது நிறைய குடித்தா என்ன ஆகும், அப்பப்போ நிறைய குடிச்சுட்டே இருந்தால் என்ன ஆகும்னாக்கா அசிடிட்டி ஃபார்ம் ஆகிறதா எல்லோரும் சொன்னாங்க. பட் எதுவுமே லிமிட்டாக குடித்தா சாப்பிட்டா தான் நமக்கு ஹெல்த்து இஷ்யூ வராமல் இருக்கும். உங்களுக்கு வேணும் இந்த மாதிரினாக்கா கடையில் ஒரு சின்ன பேக்கெட்டு வாங்கி, எந்த க்ரீன் டீயாக இருந்தாலும் என்ன, ஒரு நல்ல பிராண்டடாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு ரெண்டு இலை போட்டு குடிச்சு பாருங்கள். எப்போ குடிக்கலான்னா வெறும் வயிற்றுலலாம் குடிக்காதீங்க. ம ம காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டோ இல்லை மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டோ ஒரு முறை இதை குடிங்க. இட் ரொம்ப வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிடிட்டி, இந்த ஏப்பம் அதெல்லாம் வராமல் இருக்க மெயினாக வந்து பிளட்டை நல்லா ப்யூரிஃபை பண்ணுது. இது நல்ல தூக்கம் வருது எனக்கு. அது வந்து இது அதனால் வந்து இதனால் வந்து எந்த டிஸ்டர்பும் எனக்கு இல்லை. இவ்வளோ தான் கலர் வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணியிருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் கலர் வருமோ என்னவோ தெரியாது. இந்த இலையெல்லாம் பச்சையாக அப்படியே பறித்து டீஹைட்ரேட் பண்ணி அதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வெயிலில் காய வச்ச இலையெல்லாம் கிடையாது. நம்ம வெயிலில் காய வச்சோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் போயிடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ப்ராசஸ் இல்லை. இது நான் கேட்டேன், எப்படி அவங்க வந்து இவ்வளோ திக்காக இருக்குது, எப்படி நான் உடைக்கிறதுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, கையால் கிள்ளி கிள்ளி ஒருத்தருக்கு தானே மேடம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதில் நான் ஃப்ளேவர்ஸ் எதுவும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்பட்டது, இப்போ சளியாக இருக்குது, கோல்டாக இருக்குது, ஃபீவராக இருக்குது அப்படின்னாக்கா கிராம்பு போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம், பட்டை போட்டுக்கலாம், சுக்கு பொடி போட்டுக்கலாம். தலைவலிக்கிறது ரொம்ப அப்படின்னா இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்சு சுக்கு பொடி போட்டுட்டு அதுக்கப்புறமா குடிக்கலாம். நான் இப்போ எந்த ஃப்ளேவருமே நான் யூஸ் பண்ணலை. இந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இன்னொரு ஃப்ரெண்டு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்த்து குடிங்க. நிறைய வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அளவாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு மருந்து தான் அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஒத்துக்குமா ஒத்துக்கலையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அசிடிட்டி இஷ்யூ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக க்ரீன் டீ குடிக்கலாம். ஹார்ட்டுக்கெலாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க, டைஜஷன் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நானும் படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான். நான் யூஸ் பண்ணுற ஒரு நாளைக்கு ஒரு முறை தான், அதுவும் தண்ணி நிறையா போட்டு குடிக்கிறேன். அதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஒரு சின்ன பேக்கெட்டு வாங்கினாலே அது மூணு மாதம் வரைக்கும் நாலு மாதம் வரைக்கும் வரும் ஒருத்தர் யூஸ் பண்ணுறது. அதனால நிறையா வாங்கி வேஸ்ட்டெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு பட்சண பலகாரமோ எதுவுமே கிடையாது. நம்ம சாய் காஃபி எப்படி குடிக்கிறோமோ அதே மாதிரி தான். வேணா டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு பனங்கற்கண்டோ இல்லை கொஞ்சமாக உப்போ சேர்த்துட்டு நம்ம குடிக்கலாம். ரெவ்யூ கொடுங்க. Thank you for வாட்சிங்.